வணக்கம் மக்களே. இது பாருங்கள், நம்மக்கிட்ட புடிக்கரணை சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோடைய செடி இருக்குது. இது பொங்கலுக்கு எத்தனை வந்து ஊ ஊருக்கு போட்டு எத்தனை வந்து வச்சோம். ஒரு ரோட்டில் முளைஞ்சிருந்து சொல்லிட்டு புடின்னு வந்து வச்சோம். பார்த்தா நிறைய வந்திருக்குது, கிழங்கு மாதிரி வந்துட்டு நிறைய குட்டி குட்டியாக முளைப்பு வந்திருக்கு. சரி, உள்ள நம்ம கிழங்கு இருக்கான்னு இதை நம்ம பார்த்துருவோம். அப்படி பார்த்துட்டு கிழங்கு இருந்தால் நம்ம எடுத்து சமைச்சிட்டு இதை அப்படியே விட்டுருவோம். ஏன்னா நிறைய முளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இதை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருவோம், கிழங்கு இருக்கான்னு பார்த்துட்டு. கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா. இதை எப்படி கிழங்கை எடுத்துகிட்டு இதை செடி எப்படி திரும்ப வர வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம குட்டி குட்டியாக இருக்குது கிழங்கு, உள்ளே கிழங்கு வச்சுருக்கு. நம்ம அந்த கிழங்கெல்லாம் எடுத்துருவோம். நம்ம ஏன் பிடுங்கி எடுக்கலைன்னா நம்மளுக்கு இந்த செடி வேறு திரும்ப நம்மளுக்கு தேவை, அதுக்காக தான் நம்ம பிடுங்கலை. சரி, கிழங்கு மட்டும் உள்ளே இருந்தால் நம்ம எடுத்துப்போம் அப்படின்னு. இங்கே ஒரு கிழங்கு இருக்குது, இவ்வளோ மஞ்சளாக இருக்குது. நம்ம பிடுங்கிட்டா திரும்பவும் இந்த செடியை வைக்க முடியாது. திரும்ப கிழங்கு முளைப்பு வந்துட்டு அப்படி தான் நம்ம வைக்க முடியும். நம்ம இப்படி எடுத்தால் நம்ம கிழங்கை மட்டும் எடுத்துட்டு நம்ம செடி அப்படியே விட்டு திரும்ப அதுங்களுக்கு தேவையான உரங்கள் எல்லாம் கொடுத்துட்டு நம்ம மண்ணை போட்டு மூடிட்டா திரும்ப நம்மளுக்கு காய் கொடுப்பாங்க. அதுக்கு தான் இந்த மெத்தடு. இங்கே பாருங்கள், இவ்வளோ கிழங்கு கிடச்சிருக்கு. நம்ம இன்னொரு செடியிலே நோண்டி பார்ப்போம், அதில் எவ்வளோ கிடைக்குதுன்னு. இவ ஒரு கிழங்கு வச்சிருக்கா, அது முளைப்பு வந்துடுச்சு. இப்போ சுற்றீரி வச்ச கிழங்கு நம்ம எடுத்துடுறோம். இங்கே ஏன் இருக்குது பாரு கிழங்கு. இதெல்லாம் விட்டால் முளைப்பு வந்துடுது. நம்ம வந்து கீழே தரையில் வச்சுருந்தா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, நிறைய கிழங்கு வந்தால் நம்ம எடுத்துடலாம். நாங்கள் ஊரில் தரையில் வச்சுருக்கோம், அவ்வளோ கிழங்கு வரும் எங்களுக்கு. ஒரு செடியிலே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கிலோ ஒன்றரை கிலோவுக்கு மேலே எடுப்போம். அப்போல்லாம் நம்மக்கிட்ட இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுலாம் கிடையாது, நம்ம எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன தொட்டில் தானே வச்சுருக்கோம். ஏதோ கி கிடைக்கிற கிழங்கு நம்ம எடுத்து நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா வேஸ்ட்டு பண்ணக்கூடாது இல்லையா. எல்லா க கிழங்கும் முளைஞ்சி தான் வரும். இது அடுத்து அடுத்து வரதெல்லாம் முளைப்பு தான் வந்துன்னே தான் இருக்கும். இது கல், சரி, அவ்வளோதான் நம்மளுக்கு இந்த செடியில் கிழங்கு. இது போதும். அடுத்தது இப்போ வருது பாருங்க கன்று. இதெல்லாம் கிழங்குங்க தான், சுற்றிட்டு வரது இதெல்லாம் கிழங்குங்க தான். இதை நம்ம மண்ணை கொட்டி மூடி விட்டுருவோம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் மண்ணை கொட்டி நம்ம உரங்கள் கொடுத்துடலாம். வாங்க அடுத்தது பார்க்கலாம். இதுலேயும் சைடு பிரான்ச்சு வந்திருக்கு. இதுலேயும் கிழங்கு இருக்கான்னு பார்த்துக்கலாம். இது வந்து நாலாவது செடி. இதுலேயே நம்ம பார்த்துருவோம். இப்போ அந்த மூணு செடியில் நம்மளுக்கு க கிழங்கு கிடச்சிக்கிறது பாருங்கள். இவ்வளோ கிழங்கு ஒன்று தான் நம்ம தாய் செடி எடுத்துட்டோம். இதெல்லாம் இவ போட்ட குட்டிங்க இதெல்லாம் அந்த அந்த மூணு செடியிலையும். சரி, இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம் நம்ம இந்த செடியிலையும். நம்ம இதை போட்டு சுரண்டி எடுக்கிறதால கிழங்கெல்லாம் அடிப்படுற மாதிரி இருக்குது. அதுக்கு தான் நான் கையால் எடுக்கிறேன். சரி, மண்புழு ஒன்று செத்து போச்சு. சரி, பாவமாயிடுச்சு எனக்கு. தெரியுதுங்களா? மண்புழு இல்லை, மண்புழு இருக்குது, இறந்து போகுது இதை இதை போட்டால். அதனால தான் நான் கையால் எடுக்கிறேன். சரி, கையாலே நம்ம நோண்டிக்கலாம் அப்படின்னு. அந்த தொட்டி எடுத்துகிட்டு வா, மண்ணெல்லாம் இதில் அள்ளி போட்டுப்போ. பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க இந்த கிழங்கு. இதுலேயும் பிரான்ச் வருது. இங்கே ஒரு பிரான்ச் வருது, இந்த இங்கே ஒன்று வருது, இங்கே ஒன்று வருது பாருங்கள். இதுதான் பெருசு. அவ்வளோதான். இதையே நம்ம அப்படியே விட்டுருவோம். அப்படியே விட்டுட்டா அடுத்தது நம்மளுக்கு கிழங்கு இதுலேயும் மண்ணை கொட்டி உரம் போட்டால் கிழங்கு வரும். இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுக்கு சம நாங்கள் நாலு பேர் எங்கள் வீட்டில், நாங்கள் நாலு பேர் சமைக்கிறதுக்கு சூப்பராக இது போதும் எங்களுக்கு. இது வந்து இன்னொரு விஷயம், உடனே சாப்பிடக்கூடாதுங்க. இதை கொஞ்ச நாள் வச்சு சாப்பிட்ணும். ஏன்னா கொஞ்சம் கார்ற மாதிரி இருக்கும். நல்லா வச்சு சாப்பிட்லாம் நம்ம. சூப்பராக அழகாக இதை ஸ்லேஸ் பண்ணி அழகாக வறுத்து சாப்பிட்லாம். மீன் மாதிரி இருக்கும் வறுக்கிறப்போ சூப்பராக இருக்கும். எல்லாம் கார குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இறாவில் போட்டு சாப்பிடுங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரைக்கும் thank for வாட்சிங்.